ஹலோ ட்ரேடர்ஸ், மிட் கேப்பில் இருக்கிற ஒரு பெஸ்ட்டான ஸ்டாக் இப்போ நல்ல ஒரு பெஸ்ட்டான பிரேக் அவுட் தந்ததுக்கப்புறம் நல்ல ஒரு ரிவர்ஸ் பவுன்ஸ் பேக் ஆகி ஒரு நல்ல பெஸ்ட்டான வேல்யூவேஷனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த ஸ்டாக்கை பற்றி தான் ஃபுல் டீட்டெயிலில் இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அண்ட் ஒன் மோர் வந்து ஒரு நெகட்டிவான பாயிண்ட்டும் இருக்குது, அதையுமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். அதனால் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ டைமை வேஸ்ட் பண்ண வேணாம், சீக்கிரமாக இப்போவே வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். எந்த ஸ்டாக்குன்னு சொல்லிட்டு சீக்கிரமாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஸ்டாக் இங்கே சேட் பேட்டர்ன் நம்ம ரீட் பண்ணோன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு லோவர் ஹை பேட்டர்ன் இருக்குல்ல, அது இங்கே நல்லா கிளியராகவே இங்கே மேக் பண்ணியிருக்கிறது நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஃபஸ்ட் இங்கே லோ மேக் பண்ணிச்சு அண்ட் அதுக்கடுத்து ஓரளவுக்கு ஹையில் போச்சு. அண்ட் செகண்ட் டைமுமே ஒரு லோ மேக் பண்ணிச்சு அண்ட் அதுக்கடுத்தது ஓரளவுக்கு மேலே போச்சு. அண்ட் அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே தேர்ட் டைம் வந்து ஃபுல்லாகவே கீழே பாட்டமில் லோ அடிச்சு லோ பண்ணியிருக்கு. அண்ட் அதுக்கடுத்தது இங்கே மேலே போனப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ப்ராப்பராக திரும்பவும் இங்கே ரிவர்ஸில் பவுன்ஸ் பேக் ஆகி இங்கே ஹையில் போயிருக்கு. அண்ட் அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா செகண்டுமே கீழே லோவில் வந்ததுக்கு அடுத்தது ஹையர் அண்ட் ஹையர் பேட்டர்ன் வந்து இங்கே மேக் பண்ணிட்டு இருக்கு. Which means உங்களுக்கு இங்கே நல்ல கிளியராகவே இங்கே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இங்கே நல்லா கிளியராக பாருங்கள். ஆல் டைம் ஹையில் ஸ்டாக் ப்ரைஸ் வந்து போனதுக்கு அடுத்தது ஒரு நியர் அபவுட் வந்து கீழே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு டைம் வந்து இங்கே லோ வந்து மேக் பண்ணிச்சு அண்ட் அந்த லோவையுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஸ்டாக் ப்ரைஸ் கீழே வந்து இங்கே சேட்டில் வெட்டினதுக்கு அடுத்தது இங்கே கீழே பாட்டமில் வந்து திரும்பவுமே இங்கே ஹண்டிங் ஆயிருக்கு. அண்ட் அகெயின் வந்து ஹண்டிங் ஆனது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா திரும்பவுமே ஸ்டாக் ப்ரைஸ் இன்னும் கீழே பாட்டமில் போனதுக்கு அடுத்தது இன்னுமே இங்கே லோவில் வந்து கீழே மார்க் ஆயிருக்கு. Which means நல்லா கிளியராக பார்க்க முடியுது. எப்பெல்லாம் இங்கே ஸ்டாக் ப்ரைஸ் ப்ரீவியஸ் லோ வந்து இங்கேருந்து பிரேக் அவுட் பண்ணுது, அங்கேருந்து ஸ்டாக் ப்ரைஸ் கீழே பாட்டமில் வந்ததை கிளியராக பார்க்க முடியும். அண்ட் அதே போல் இங்கேருந்துமே ஒரு ப்ரீவியஸ் லோ வந்து இங்கே பிரேக் அவுட் பண்ணிச்சு அண்ட் பிரேக் அவுட் பண்ணதுக்கு அடுத்தது கீழே பாட்டமில் வந்திருக்குது. அண்ட் அதுக்கு அடுத்தது ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ப்ரைஸ் இங்கேருந்து நல்லா இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணுங்கள். ரிவர்ஸ்லேருந்து இங்கே பவுன்ஸ் பேக் ஆச்சு. ரிவர்ஸ்லேருந்து பவுன்ஸ் பேக் ஆனதுக்கு அடுத்தது இந்த இடத்துல நல்லா கிளியராக பாருங்கள். இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இந்த இடத்துல சேட்டை இங்கேருந்து நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெட்டரான ஒரு பிரேக் அவுட் வந்து இங்கே கிடச்சிருக்கு. அது இங்கே நல்லா கிளியராக விசிபிள் ஆகுது. அண்ட் எப்போ வந்து ஸ்டாக் ப்ரைஸ் இங்கேருந்து பிரேக் அவுட் கிடச்சிச்சு அண்ட் பிரேக் அவுட் படிச்சதுக்கு அடுத்தது ஒரு லாஸ்ட் த்ரீ டேஸாக பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஸ்டாக் ப்ரைஸுமே ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் ரேஞ்சில் தான், which means ரிவர்ஸில் பவுன்ஸ் பேக் ஆகி தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது இங்கே நல்ல கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. நான் உங்ககிட்ட இப்போ டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கேன் இந்த company the name Ashok Leyland limited தான். இந்த ஸ்டாக்கை பற்றியுமே நான் ஆல்ரெடி வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியும். மார்க்கெட் கேப் ஒரு சிக்ஸ்டி எயிட் தௌசண்ட் கூடுது, ஒரு மிட் கேப் கம்பெனி தான். இந்த ஸ்டாக்ஸில் இருக்க ஒரு நெகட்டிவான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். Debt to equity four point three zero percent வந்து இங்கே டெட் டு ஈக்விட்டி இருக்குது. இது ரொம்ப அதிகமாக இருக்குது. அண்ட் சேம் டைம் டெட்டு மட்டும் இங்கே அதிகமாக இல்லை, பிளட்ஜிங் பர்சன்டேஜுமே இங்கே கிளியராக பார்க்க முடியும். டுவெண்ட்டி செவன் பர்சன்ட் ஆல்மோஸ்ட் வந்து இங்கே பிளட்ஜாக இருக்குது அவங்க, which means promoters யார் இருக்காங்க அவங்களோட ஸ்டேக்ஸ் வந்து இங்கே பிளட்ஜில் இருக்குது. அதனால் இது இம்பார்ட்டண்டாக இது ஒரு நெகட்டிவான விஷயம், இது டெஃபினட்டாக இங்கே நோட் பண்ணிக்கிங்க. நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரி நீங்களுமே எல்லாத்தையுமே ஏ டு Z analyse பண்ணலாம். இதுக்காகவே நம்ம ஸ்டாக் மார்க்கெட் டிசம்பரில் நியூ பேட்ச் வந்து இங்கே ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த கிளாஸில் ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு சொல்லி தருவேன்.
ஸ்டாக் செலெக்ஷன் எப்படி பண்ணுறது, position size, risk management, fundamental and ஃபைனான்சியல்ஸ்லாம் எப்படி அனலைஸ் பண்ணணும், ஒரு ஸ்டாக்ஸில் எப்போ தான் என்ட்ரி எடுக்கணும், எப்போ எக்ஸிட் பண்ணணும், எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலில் ஸ்விங் ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜிஸில் நம்ம லேர்ன் பண்ணலாம். ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் அதிகமான மணியவும் மேக் பண்ணலாம். உங்களுக்காக ஒரு செம்மையான ஆஃபரும் இருக்குது. யார் நம்ம கிளாஸில் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுற டென் மெம்பர்ஸ் இருக்காங்களே அவங்களுக்கு மட்டும் கிளாஸ் ஃபீஸ் இங்கே டேரெக்டாகவே ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில், அதுவும் ஃப்ளாட்டாக ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் பார்க்க முடியும். சீக்கிரமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் சீட்ஸை ரொம்ப சீக்கிரமாக புக் பண்ணிக்கிங்க. இந்த டிஸ்கவுண்ட் ஆஃபர் ரொம்ப லிமிட்டடான டைமுக்கு மட்டும்தான் அவைலபிளாக இருக்கும். இந்த கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் கமர்ஷியல் வெஹிக்கல் செக்மெண்ட் இருக்குல்ல, அதில் தான் இவங்க கம்பெனி வந்து இங்கே பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ட்ரக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கண்டெய்னர்ஸ்லாம் லோட் பண்ணுறாங்களே, அன் லோடிங் அன்லோடிங்க்கு அதுக்கு எல்லாமே வந்து இந்த கம்பெனி வந்து இங்கே ட்ரக்ஸ் எல்லாமே மேனுஃபேக்சர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் பஸ்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பேசஞ்சர் வெஹிக்கல் இருக்குது, அதுக்காக ஆல்மோஸ்ட் வந்து இங்கே பஸ்ஸுமே வந்து இவங்க மேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் அதுக்கு அடுத்தது லைட் ஹெவி வெஹிக்கல்ஸ்னு சொல்லிட்டு இவங்க கிட்ட லைட் ஹெவி ஹெவி வெஹிக்கல்ஸுமே இருக்குது. நம்ம ஒரு சில குட்ஸ் எல்லாத்தையுமே லோடிங் அன்லோடிங் பண்ணுறதுக்கு, இந்த டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுற அந்த லைட் லைட் ஹெவி வெஹிக்கல் இருக்குல்ல, அதுவுமே இருக்குது. அண்ட் இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா பவர் ஜென்ரேஷன் சொல்லிட்டு நியூ வந்து அதிகமாக வந்து க்ரீன் எனர்ஜி க்ரீன் எனர்ஜி வந்து இங்கே ஃபேஸ் பண்ணி போயிட்டுருக்காங்க. அதனால் க்ரீன் எனர்ஜிலுமே கம்பெனி வந்து இங்கே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவுமே இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா பிக்சர்ஸில் நல்லா கிளியராக தெரியும். அண்ட் அதுக்கடுத்தது இது மட்டும் இல்லாமல் நம்ம இந்தியன் ஆர்மி இருக்காங்களே, அவங்களுக்குமே வந்து இவங்க வந்து நல்ல ஒரு பெட்டரான இந்த ட்ரக்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுவுமே இந்த இந்த ட்ரக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுறோம்ல அதை விட ரொம்ப அதிகமான ஸ்ட்ராங்கான ட்ரக்ஸ் எல்லாத்தையுமே ஆர்மிக்குமே இவங்க வந்து மேனுஃபேக்சர் பண்ணி மேக் பண்ணி தந்துட்டு இருக்காங்க. அண்ட் இது மட்டும் இல்லாமல் இன்னொன்று இன்ட்ரெஸ்டிங்காக இங்கே நல்லா கிளியராக படிச்சிங்கன்னா பார்க்க முடியும். இந்த கம்பெனி தான் ஆல்மோஸ்ட் இங்கே செகண்ட் லார்ஜஸ்ட் பிளேயராக இருக்காங்க கமர்ஷியல் வெஹிக்கிள் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறதுல. அண்ட் அது மட்டும் இல்லாமல் மார்க்கெட்டில் மொத்தமாகவே தேர்ட்டி ஒன் பர்சன்ட் இவங்க வந்து ஸ்டேக்ஸுமே ஹோல்ட் பண்ணுறாங்க இந்த பஸ் அண்ட் ட்ரக்கு செக்மெண்ட் இருக்குல்ல அதில். அது போக டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இந்த லோ ஹெவி வெஹிக்கிள் செக்மெண்ட் இருக்குல்ல, அது எதுவுமே வந்து இவங்க ஒரு நியர் அபவுட் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் ஒரு நல்ல பெட்டரான மார்க்கெட் ஷேரையும் ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் இது எல்லாமே ரொம்ப பெட்டரான பாசிட்டிவான அட்வான்டேஜ். ஃபைனான்சியல்ஸுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. சேல்ஸுமே இங்கே கண்டினியூவாக எவ்ரி இயர் நம்பர்ஸில் க்ரோ பண்ணிட்டு இருக்காங்க. அது இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. ஆல்மோஸ்ட் கோவிட் பேண்டமிக்கில் கூட ஒரு நியர் அபவுட் வந்து வெறும் ஜஸ்ட்டு கிளியராக பார்க்க முடியும். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் twenty one thousand crores sales இருந்துச்சு. அடுத்து அதுக்கடுத்து நைன்டீன் தௌசண்ட் கோர்ஸ் ஆயிடுச்சு. அண்ட் அதுக்கடுத்தது மீதி இருக்கிற ரிமைனிங் இருக்கிற ஒரு லாஸ்ட் ஃபோர் ஒரு டூ இயர்ஸாக பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக இங்கே க்ரோ ஆயிருக்கிற நம்பர்ஸில் நல்லா கிளியராக பார்க்க முடியும். Which means twenty six thousand க்ரோர்ஸ்லேருந்து எடுத்து ஒரு ஆல்மோஸ்ட் இங்கே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் க்ரோர்ஸ்லேருந்து ஒரு ஃபார்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் க்ரோர்ஸ் வந்து நல்ல பெட்டரான இங்கே க்ரோ இருக்குது. அதே போல் இங்கேயுமே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியும். நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு கோவிட் பேண்டமிக்கால ஒரு நியர் அபவுட் வந்து இங்கே நெகட்டிவ்ல இருந்துச்சு, அதை கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் அதுக்கடுத்தது ஒரு last three years sorry which means last two years இங்கே கிளியராக பார்க்கலாம். Thousand three hundred net profit இருந்துச்சு, அதுக்கடுத்து டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட், அதுக்கடுத்து டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் சொல்லிட்டு ஒரு நல்ல பெட்டரான கண்டினியூவாக ஒரு நெட் ப்ராஃபிட்டும் இங்கே மேக் பண்ணுறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இம்பார்ட்டண்டான விஷயம், ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜினுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். கோவிட் பேண்டமிக் முன்னாடி ஒரு அரௌண்ட் வந்து பிடிச்சிங்க ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ரொம்ப கம்மியான ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் தான் இருந்துச்சு. Which means ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ஆன் அண்ட் ஆவரேஜ் சொல்கிற மாதிரினா ஒரு லெவன்லேருந்து ஒரு டென் பர்சன்ட் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நியர் அபவுட் வந்து கோவிட் பேண்டமிக் அப்புறம் ஒரு அரௌண்ட் வந்து ஒரு ஃபோர்டீன்லேருந்து ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஒரு ஆன் அண்ட் ஆவரேஜ் வந்து ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜினுமே இருக்குது. அதனால் இங்கேருந்து நல்லா கிளியராக விசிபிள் ஆகுது. இங்கேருந்து நல்லா கண்டினியூவாக இங்கே க்ரோத் இருக்கிறது நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் நம்ம இங்கே டெக்னிக்கல் சார்ட் சப்போர்ட்லையுமே இங்கேயுமே பார்த்தீங்கன்னா இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். இங்கேருந்துமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு நல்ல பெட்டரான இங்கே ரெசிஸ்டன்ட்டில் இங்கே மேக் பண்ணியிருக்கு, அது இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்னது உங்களுக்கு நல்லா கிளியராக புரியும். ஃபஸ்ட்டு டைம் வந்து இங்கே நல்ல கிளியரான இங்கே பிரேக் அவுட்டில் வந்து அதுவும் க்ரீன் கேண்டலில் இங்கே பிரேக் அவுட் கிடச்சிருக்கு, அதுவுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் அது போக இங்கேயுமே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தது இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஒரு நியர் அபவுட் வந்து ரெசிஸ்டன்ட் பிரேக் அவுட் ஆனதுக்கு அடுத்தது ஸ்டாக் ப்ரைஸ் வித்தின் வந்து ஒரு ஃபோர் டேஸாக வந்து இங்கே மேக் பண்ணிட்டு இருக்குது, மீன்ஸ் ட்ரேடிங்கில். அண்ட் எந்த ஒரு இதுவுமே நம்ம ரெசிஸ்டன்ட் இருக்குல்ல, அந்த ரெசிஸ்டண்ட்டை பிரேக் அவுட் பண்ணிட்டு இன்னமுமே கேண்டல்ஸில் இங்கே கீழே பாட்டமில் வரவே இல்லை. அதனால் திரும்ப வந்து ஒரு ரிவர்ஸ் பவுன்ஸ் பேக் ஆகிறதுக்கான ஒரு சான்ஸுமே இங்கேருந்து நல்லா கிளியராக பார்க்க முடியுது. ஒருவேளை நல்ல ரிவர்ஸ் பவுன்ஸ் பேக் ஆச்சுனாலும் வரப்போகிற அப்கமிங் டேஸில் which means upcoming மந்தில் நல்ல பெட்டரான பாசிட்டிவான ரிட்டர்ன் தரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு டெஃபினட்டாக இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம ஸ்விங் ட்ரேடிங் சாகுல் சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக தட்டிடுங்க. நான் சொல்லியிருக்கிற இந்த அசோக் லேலண்ட் ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். இந்த ஸ்டாக்கை உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா அதையுமே சொல்லுங்கள். வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசஸில் வீடியோ வேணும் அதையுமே சொன்னீங்கன்னா நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுவேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.